இங்கே நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் சுபாஷினி யூடியூப் சேனலில் வந்து லைவ் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. லைவ் டெலிகாஸ்ட்டை பார்க்கக்கூடிய நம்முடைய வாடிக்கையாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் சோசியல் மீடியாவில் மீடியாவில் நம்மளை பின்தொடரக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் அனைத்து ஃபாலோவர்ஸ்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, Subashini Enterprises உங்களுடைய உங்கள் ஊரிலும் எங்களது Subashini Enterprises அப்படிங்கிற ஒரு நோக்கம், ஒரு இலக்கு. அதாவது ஒவ்வொரு ஊர்லேயும் நம்ம கிட்டத்தட்ட மருங்காபுரி தாலுகா, மணப்பாறை தாலுகா, இந்த மணங்காவரி தாலுகா, மணப்பாறை தாலுகா, அது இல்லாமல் பொன்னமராவதி, இப்போ அந்த பொன்னமராவதி அதாவது நம்ம மருங்காவலி கல்லுப்படியை சுற்றி ஒரு முப்பது கிலோமீட்டர் சுற்றுலாவில் ஊ இருக்கிற ஒவ்வொரு ஊர்லேயும் எங்களுடைய சுபாஷினி என்டர்பிரைஸோடைய பம்பர் மேளா குழுக்கள் திட்டம் போய் சேர்ந்திருக்கணும். அனைவருக்குமே நம்மளோட சேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கணும். அவங்க சேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கி அவங்களுக்கு அந்த செலவோட செலவாக ஒரு சேமிப்பு மாதம் மாதம் கட்ட சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்ல பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி விலைக்கே கொண்டு டேரெக்டாக அவங்களுக்கு ஈஸியாக கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட, ஒரு இலக்கோட, நம்மளுடைய புது முயற்சியோட நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட எட்டு அத்தியாயம் கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து உறுப்பினர் சேர்த்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இப்போ லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்றாவது அத்தியாயம், ரெண்டாவது அத்தியாயம், மூணாவது அத்தியாயம் ஏற்கனவே ஆல்ரெடி குழுக்கள் நடத்தி, அதாவது ஒன்றாவது மாதத்துலேருந்து பாஞ்சு மாதம் கட்டி முடிச்சவங்களுக்கு பம்பர் மேளா குழுக்கள் பரிசு திட்டத்தை அறிவிச்சு அவங்களுக்கு பரிசிறப்பு நிலைவு விழா நடத்தி முடிச்சிட்டோம். போன ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாலாவது அத்தியாயத்தோட பாஞ்சாவது மாதம் நிறைவு விழா நடத்தி முடிச்சிருக்கோம். இதெல்லாம் எப்படின்னா நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நேரடியாக உற்பத்தி பண்ணுறோம். நம்ம வந்து பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுறோம், உறுப்பினர் சேர்க்குறோம். அவங்க க மாதம் முடிஞ்சோடனே நம்ம வந்து உரு உற்பத்தி பண்ணுற பொருளை அவங்களுக்கு கொடுக்குறோம். இது வந்து சுமூத்தாக போயிட்டு இருக்கு. அதாவது இது நம்ம சட்ட கரெக்டாக எங்கள் சைட்லேருந்து, நாங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸ் சைட்லேருந்து அவங்க எப்படி நம்ம சொன்னோமோ, என்ன பரிசு அறிவிச்சோமோ, ஒன்றாவது மாதத்துலேருந்து பதினாலு மாதம் வரைக்கும் என்ன பரிசு அறிவிச்சோமோ அதை கரெக்டாக நம்ம ஒரு பாதையில் நேர் பாதையில் போயிட்டு இருக்கோம். அதாவது அவங்க நம்ம சொன்னதை செஞ்சிடணும் அப்படிங்கிற கொள்கையோட ஒரு குறிக்கோளோட நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் கரெக்டாக ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து நாலு அத்தியாயம் வரைக்கும் கரெக்டாக அவங்களுக்கு காசு கட்டினவங்களுக்கு கரெக்டாக போயிட்டு இருக்கு. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம திடீர்னு சேர்ந்துடுறாங்க, ஆர்வத்தோட சேர்ந்து அங்கே இருக்க ஒரு சொந்தக்காரங்க, அவங்க யாரோ நம்மளோட ஏஜென்ட்டுங்க யாரோ இது மாதிரி சுபாஷ் என்டர்பிரைஸ்ல சிசிஎம் திட்டத்தை சேர்ந்துருங்க அப்படின்னு சேர்த்து விட்டுறாங்க. சேர்த்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மாதம் கட்டுறாங்க, மூணாவது மாதம் கட்டுறாங்க. என்னங்க ஃபர்ஸ்ட் மாதம் எனக்கு உழுகலை, ரெண்டாவது மாதம் எனக்கு உழுகலை, மூணாவது மாதம் உழுகலை, என்னங்க உழுகலை உழுகலை, குழுக்கள் நடத்தினா உழுகலை உழுகலை அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் இது எப்படி சொல்றதுன்னா, திருவள்ளுவர் முன்னாடி ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் என்பது என்பது இழுக்கு அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம எத்தனை தடவை வேணாலும் யோசிச்சு பார்க்கலாம். செஞ்சதுக்கு அப்புறம் இந்த நம்ம ஒரு ஒரு விஷயத்தை செஞ்சதுக்கு அப்புறம் அதை திருப்பி நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அது இழுக்குன்னு சொல்றாங்க. அதாவது இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு பொண்ணு பார்க்குறோம், பொண்ணு ஒரு மாப்பிள்ளைக்கு வந்து பொண்ணு பார்க்குறோம், எத்தனை பொண்ணு வேணாலும் பார்த்துட்டே இருக்கலாம். ஆனா ஒரு பொண்ணை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஊருக்கார இந்த ரெண்டு ஊருக்காரெல்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம இல்லைங்க அப்படின்னு சொன்னா அது நல்லா இருக்குமா? அது மாதிரிதான் எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் என்பது என்பது இழுக்கு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொன்ன மாதிரி அந்த ஒரு பாதையில நம்ம வந்து தொடர்ந்து பயணிக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செஞ்ச உடனே உடனே வெற்றி கிடைச்சிடாது. இப்போ பள்ளிக்கூடமா இருக்கட்டும், ஒரு பையன் வந்து பத்தாவது படிக்கிறான் பன்னெண்டாவது படிக்கிறான்னா நீங்க ஒரு வருஷம் ஆகுது.
ஃபஸ்ட்டு மூணு மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு இடைத்தேர்வு நடத்துகிறாங்க, அடுத்து அரையாண்டு தேர்வு நடத்துகிறாங்க, முழாண்டு தேர்வில் ஒரு மாதம் ஒரு வருஷம் ஆனால் தான் அவங்க அந்த பத்தாவது தேர்வு எழுதி அந்த மதிப்பெண் வந்து கரெக்டாக பெற முடியும். அதே மாதிரி பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைங்க அது மாதிரி தான். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பத்தாவது பள்ளி பிடிச்ச படித்த பிள்ளைங்களும் பன்னெண்டாவது படித்த பிள்ளைங்களும் நிறையா மார்க் நிறையா எடுத்து நிறைய வெற்றி பெற்றிருக்குதுங்க. அந்த அந்த வெற்றி அதிக மார்க் எடுத்தவங்களுக்கும் சரி, கம்மியான மார்க் எடுத்தவங்களுக்கும் சரி, எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். மார்க்குங்கிறது ஒரு பெரிய விஷயங்க, பெரிய விஷயம் இல்லை, நம்பர் தான். அது வந்து இப்போ பத்தாவதுல கம்மியாக எடுத்திருந்தாலும் அடுத்து பன்னெண்டாவதுல கூட எடுத்து ஜெயிச்சுக்கலாம். அதே மாதிரி பன்னெண்டாவதுல மார்க் கம்மியாக எடுத்தாலும் அடுத்து நம்ம ஏதோ ஒரு முயற்சி நம்ம பண்ணினா ஏதோ ஒரு விஷயத்தில் ஜெயிச்சிடலாம். அதனால மார்க் கம்மியாக போச்சுன்னா யாரும் வருத்தப்பட வேண்டாம். இந்த யூடியூப் யாரும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு நாலு பேத்துக்கு நல்ல விஷயமா சேர்ந்து கிடைச்சாலும் ஒரு நம்ம ஒரு நல்ல விஷயம் நான் தெரிஞ்சுக்கிறேன். அது மாதிரி இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயம் எப்படின்னா, இப்போ ஒரு சிட்டிஸை சேர்ந்துட்டோம், ஒரு உறுப்பினராக ஒரு அத்தியாயத்தில் சேர்ந்துட்டோம், ஒன்றாவது மாதம் என்ன கிடைக்கல, ரெண்டாவது மாதம் என்ன கிடைக்கல, மூணாவது மாதம் என்ன கிடைக்கல, பரிசு கிடைக்கல, என்னால் வந்து குழுக்கு அது குழுக்களில் வந்து அதிர்ஷ்டசாலி என்னால் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கல அப்படின்னு நீங்கள் வருத்தப்படக்கூடாது. தொழில் ஒரு எண்ணிய ஒரு காரியத்தை நம்ம சரி சிறுசேமிப்பு திட்டம்னு சொல்லிட்டாங்க, அவங்க சுபாஷ் என்டர்பிரைஸ்ல உற்பத்தி நிலையம் சிறப்பாக உற்பத்தி பண்ணி கரெக்டான பொருள் கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட கட்டின காசுக்கு எந்த விதமான ஐயப்பாடு இல்லை, தேவையில்லை, பயம் இல்லை, என்னைக்கு வேணாலும் போய் அவங்க கம்பெனியில் போய் நம்ம பொருள் எடுத்துக்கலாம். கம்பெனி கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து மிக பிரம்மாண்டமாக உற்பத்தி நிலையம் வச்சிருக்காங்க, அவங்கள்ட்ட போய் நம்ம சேர்ந்துருவோம்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனசில் ஆர்வப்பட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க சேர்ந்தோன்னே எதிர் வீட்டுக்காரங்க, உங்கள் சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி சேர்ந்தோன்னே நீங்களும் சேர்ந்துடுறீங்க. சேர்ந்தது பெரிய விஷயம் இல்லை, சேர்ந்தது தொடர்ந்து நீங்கள் பணம் கட்டணும். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதை வந்து இடையில நிறுத்தினோம்னா அதோட பலன் கிடைக்காது. அதை தான் நான் சொல்ல வரேன். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இடையில நிப்பாட்டினா பயன் கிடைக்காது. அது மாதிரி தான் படிப்பு பொறுத்தளவுக்கு அது மாதிரி தான், ஒரு விவசாயத்தை பொறுத்தளவுக்கு அது மாதிரி தான். ஒரு நெல் பயிர் வந்து சின்னோடு விதையா இருக்குது, ஒரு நெல் சின்னோடு நிறையா இருக்குது, அதை ஊற வச்சு பதினாலு பதினஞ்சு இருபது இருபது முப்பது நாள் வந்து அந்த நெல்லுக்கு ஒரு இது மாதிரி நாற்று மாதிரி நட்டு வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் திருப்பி தொலி அடித்து இன்னொரு தோ இதில் விரித்து ப பரவலாக பிரித்து நடுவாங்க. அப்போ என்ன ஆகும், அந்த நம்ம நெல் நெல்லாக இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம், குறு குறுகிய நகரம்னா மூணு மாதம், கொஞ்சம்னா நாலு மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதம், இது மாதிரி ரக வாரியாக அதோடைய முதிர்ச்சி முதிர்ச்சி பெறத்துக்கு, அதை பலன் பெறத்துக்கு ஆறு மாதம் ஆகும். ஒரு விவசாயத்தை சம்மந்தப்பட்டா சொன்னால் அது மாதிரி. அதே மாதிரி தான் ஒரு கட்டடம் கட்டுறோம், நம்ம வீடு ஒன்று கட்டுறோம், கொத்தனார்லாம் இப்போ கட்டுறாங்க, உடனே டக்குன்னு ஒரே இப்போ இன்னைக்கு இந்த வீடு பத்துக்கு பத்து இருபது ஒரு இருபதுக்கு இருபது முப்பதுக்கு முப்பது வீடு வந்து இப்போ பசுமை வீடு அதெல்லாம் நிறைய தர்றாங்களே, உடனே கட்டிட முடியுமா? இப்போ இன்னைக்கு இப்போ அங்கே போய் அப்ளை பண்ணணும், கொத்தனாரை பிடிக்கணும், காணு வெட்டணும், பேஸ்மெண்ட் போடணும், அடுத்து லிண்டல் லெவல் கொண்டு வரணும், ரூஃப் லெவல் கொண்டு வரணும், உள்ளே உள்ளெல்லாம் பூசணும், வெளியில் பூசணும், டைல்ஸ் போடணும். அது மாதிரி எந்த ஒரு செயலுக்குமே வந்து அதுக்குன்னு ஒரு காலகட்டங்கள் இருக்குது. அப்போ தான் அதோடைய நிறைவு, அதோடைய முழுமை பெறும். அந்த மாதிரி சுபாஷ் என்டர்பிரைஸோட உறுப்பினரை நீங்கள் சேர்ந்தாலும் உடனே எனக்கு உழுகலை, இந்த மாதம் எனக்கு அஞ்சாம் மாதம் உழுகலை, அந்த மாதம் உழுகலை, இந்த மாதம் உழுகலைன்னு ப நீங்கள் வந்து வருத்தப்படக்கூடாது. நீங்கள் உளுந்தாலும் உழுகாட்டியே நீங்கள் தொடர்ந்து கட்டினா தான் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டசாலி நீங்கள் எப்போ வேணாலும் தேர்ந்தெடுக்கப்படலாம். எந்த நிமிஷம் வேணாலும் எந்த டோக்கன் யாருக்குன்னு எனக்கு எங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, ஏஜென்ட்டுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு நீங்கள் அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. சுபாஷ் என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் எங்கே மேட்டுக்கடையில் இருந்தாலும் சரி, நீங்கள் தோரங்குச்சியில் இருந்தாலும் சரி, விராலிமலையில் இருந்தாலும் சரி, பொன்னமராவதியில் இருந்தாலும் சரி, பாலக்குச்சியில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் நீங்கள் டோக்கனில் தேர்ந்தெடுக்கப்பட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக பரிசு விழுந்துடும். அந்த மாதிரி நம்பிக்கையோட நீங்கள் தொடர்ந்து கட்டணுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம போய் கேட்குறவங்கலாம் சார் ஒரு பத்து மாதம் கட்டிட்டாங்க சார், பணம் பத்து மாதம் வரைக்கும் பணம் பொருள் எதுவும் உழுகலை, பதினொன்று மாதம் கொஞ்சம் பெண்டிங் போடுறாங்க சார் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் போடக்கூடாது. போடாமல் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்ட காரியத்தை சிறப்பாக முடிக்கணும். அந்த எந்த ஒரு செயலையும் அதுக்குன்னு ஒரு முதிர்ச்சி வர்றதுக்கான ஒரு காலகட்டங்கள் இருக்குது. எடுத்த கமுத்தனும் எந்த விஷயமும் நமக்கு வெற்றி கிடைச்சிடாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு Subashini Enterprises உறுப்பினரை சேர்ந்தவங்க அவங்க அத்தனை பேருமே தொடர்ந்து நீங்கள் படம் ஒன்றாவது மாதத்துலேருந்து கரெக்டாக பா பாஞ்சு மாதம் தொடர்ந்து பணம் கட்டுங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம Subashini என்டர்பிரைஸோடைய கடைங்க வாங்க. Subashini Enterprises அத்தியாயம் அஞ்சோடைய பதிமூன்றாவது மாதம் குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். பதிமூன்றாவது மாத குழுக்களுக்கு நம்ம என்னென்ன பரிசு நம்ம ஃபர்ஸ்ட்டு நான் வாசிச்சிடறேன். பதிமூணாம் மாத குழுக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம ரெண்டு கிராம் மோதிரத்தை வந்து டுவெண்ட்டி டூ கேரட், ரெண்டு கிராம் மோதிரம் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎன்ல டுவெண்ட்டி டூ கேரட் வந்து மோதிரம் ரெண்டு கிராம் மோதிரம் ஒரு ஆளுக்கு அதிர்ஷ்டசாலிகள் கொடுக்குறோம். ரெண்டாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து இருபதாயிரம் ரூபாய் கேஷ் பரிசு கொடுக்குறோம். மூணாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம ஹோம் அப்ளையன்ஸ் செட்டு, அதாவது ஒரு அடுப்பு, ஒரு கிரைண்டரு, ஒரு மிக்சி, ஒரு குக்கரு, ஒரு ஹாட் பாக்ஸு, இதில் சும்மா ஒரு அப் அப்பாஸ் மட்டும் நம்ம போட்டிருக்கோம். அப்படியே அந்த இது மாதிரி ஏதாவது இதில் ஏதாச்சும் ஒரு குக்கர் கிடைக்கும், ஏதாச்சும் ஒரு ஹாட் பாக்ஸ் கிடைக்கும், இந்த இந்த டப்பாவில் ஒரு டப்பா கிடைக்கும். மொத்தம் ஒரு அடுப்பு, ஒரு குக்கரு, ஒரு கிரைண்டரு, ஒரு குக்கரு, இந்த மாதிரி ஒரு அஞ்சு பொருள் மட்டும் கிடைக்கும். அதான் ஹோம் அப்ளையன்ஸ் செட்டுன்னு போட்டிருக்கோம். அது வந்து மூணாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆளுக்கும் கிடைக்கும், நான்காவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆளுக்கு கிடைக்கும். அடுத்து அஞ்சாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து Subashini Enterprises நேரடி உற்பத்தி பண்ணுற குயின் சைஸ் கட்டிலு, ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ. ஆக மொத்தம் இந்த அஞ்சாவது அத்தியாயத்தோட பதிமூன்றாவது மாத குழுக்களில் மொத்தம் அஞ்சு டோக்கன் எடுத்து அஞ்சு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம பரிசு கொடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு நேரடியாக வந்துட்டோம். இப்போ பணம் இப்போ எல்லாமே டோக்கன் வந்து இப்போ ரெடியாக இருக்குது. டோக்கன் உள்ள பானைகளை போட்டு குளிக்க அந்த அதிர்ஷ்டசாலி இங்கே போடுங்க. சரி, இங்கே ஆகிட்டு உங்கள் விருப்பப்படியே போடுங்க, பொறுமையாக போடுங்க. ம் ம் இந்த அஞ்சாவது அத்தியாயம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது அத்தியாயம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன்றாவது மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதம் நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி குழுக்கள் நடத்தி முடிச்சிட்டோம். ஒவ்வொரு மாதமும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு ஃபஸ்ட்டு மாதம் வந்து ஒரு அஞ்சு பேரை தேர்ந்தெடுப்போம். ரெண்டாவது மாதம் இது மாதிரி ஒவ்வொரு மாதமும் நம்ம என்னென்ன பரிசு அறிவிச்சோமோ அந்த பரிசு மூலம் பரிசுலாம் ஃபுல்லாக கொடுத்தாச்சு. ஒன்றாவது மாதத்துலேருந்து நம்ம பன்னெண்டு மாதம் ஆல்ரெடி குழுக்கள் நடத்தி முடிச்சாச்சு. அந்த குழுக்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்டசாலிகள்லாம் பரிசு கொடுத்தாச்சு. அவங்களாம் இப்போ வெளியில் போயிடுவாங்க. மீதி இருக்கிறவங்க மட்டும்தான் இப்போ மீதி இருக்கிற ஒரு நானூற்றி இது மொத்தம் ஆறுநூறு பேர் கொண்ட உறுப்பினர் இருக்குது. இதில் வந்து இப்போ மீதி ஐநூறு ஐநூற்றம்பது பேர் பக்கம் இருப்பாங்க. அந்த ஐநூற்றம்பது பேர் டோக்கன் இங்கே ரெடியாக இருக்குது. இதில் நம்ம வந்து நம்ம பானைகளை போட்டு நம்ம குளிக்கலாம். இதில் யார் யார் பேர் சொல்லணுமா?
இந்த அஞ்சாவது அத்தியாயம் உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நீ உள்ளாளி போடுங்க, நான் அந்த பேர்லாம் சொல்லிடுறேன். உறுப்பினர் சேர்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஆறுநூறு பேர் ஆறுநூறு பேர் இந்த அஞ்சாவது அத்தியாயத்தில் நம்ம உறுப்பினரை சேர்த்தோம். அது யார் யாரும் நம்ம உறுப்பினர் சேர்க்கறதுக்கு உதவி புரிஞ்சாங்கிறத நான் லிஸ்ட்டு வாசிக்கிறேன். அவங்களாம் நம்ம இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோடைய ஆறாவது அஞ்சாவது அத்தியாயத்துக்கு உறுப்பினர் சேர்த்துக்கிறதுக்கு இது பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரன் திருச்சி அவரும் ஒன்று உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பிச்சியா அகரப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இளையராஜா கார்வாடி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கருப்பன் கார்வாடி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து க கருப்பன் தானே, கண்ணன் கண்ணன் கார்வாடி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கருப்பன் மணப்பாறை அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சதீஷ் மணப்பாறை சதீஷ் மணப்பாறைங்கிற உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து Subashini Enterprise மேனிவயல், அவங்களும் நம்ம Subashini Enterprise நேரடி உற்பத்தி நிலையத்துக்கு வந்து உறுப்பினர் சேர்ந்தவங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து செல்வம் மேனிவயல் செல்வம் மேனிவயல் கல்லுப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மணி சேத்துப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ஏ கே கோனார் மெஸ் மேட்டுக்கடை அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மோகன்ராஜ் மணப்பாறை அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரஞ்ச் ரஞ்சித் கலிங்கப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வமுருகன் புத்தாநத்தம் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பொன்னுசாமி கல்லுப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணசீலா மணப்பாறை அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து கார்த்திக் புத்தாநத்தம் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரமேஷ் மல்லிகைப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பாண்டி சொக்கம்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சுப்பிரமணி கரிசல்பட்டி கரிசல்பட்டி நம்ம இங்கே கரிசல்பட்டி அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் இத்தனை பேர்த்தோட உதவியால் தான் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் அத்தியாயத்தோட ஆறுநூறு பேருங்கிற அந்த இலக்கை அடை அடைய முடிஞ்சுச்சு. இத்தனை பேர்த்து மூலியமாக தான் அந்த ஆறுநூறு பேர் நம்ம உறுப்பினர் சேர்த்தோம். ஒன்றாவது மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதம் குழுக்கள் நடத்தி முடிச்சாச்சு. பதினாறு மாதம் குழுக்களுக்கு மீதி இருக்க டோக்கனை ஃபுல்லாக இப்போ உங்களுக்கு பிளேட்டில் போட்டு காமிச்சிட்டு அந்த டோக்கனில் தான் நம்ம தேர்ந்தெடுத்து அஞ்சு பேரை டோக்கனை தேர்ந்தெடுத்து அவங்க பேர் யார் யார் வேசிச்சு அவங்களுக்கு அந்த பரிசு கொடுக்க போகிறோம். அந்த வகையில் முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து ரெண்டு கிராம் தங்க மோதிரம் டுவெண்ட்டி டூ கேரட் கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க முன்னாடி பானைக்குள்ள உள்ள டோக்கனை ஃபுல்லாக குலுக்கிட்டு நம்ம தேர்ந்தெடுத்துடலாம். வாங்க பிச்சை இளையராஜா வாங்க.
வாங்கம்மா, யாரோ ஒரு ஆள் எடுங்கம்மா. அந்த தம்பி வர சொல்லுங்க. தம்பி ஒரு டோக்கன் எடுத்துக்கூடியா? ஒரு டோக்கன் எடுத்து. சரி, டோக்கன் நம்பர் தான். சரி பண்ணி அங்கே உட்காந்துருக்கு. டோக்கன் நம்பர் வந்து எடுத்து கொடுத்தாரு தம்பி, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, அதாவது இருபது ஐம்பத்தி அஞ்சு. அந்த டோக்கன் நம்பர் வந்து முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பேரு ஊரு நாங்கள் இப்போ வாசிக்கிறோம்.
Gopal sir, Manapparai Karuppan agent.
ம் ஆ Gopal பேர் வந்து கோபால், ஊர் வந்து மணப்பாறை, ஏஜென்ட் வந்து கருப்பன். அவருக்கு வந்து இந்த பரிசு அவங்க பணம் கட்டியிருக்காங்களா?
இல்லைங்க சார்.
பணம் கட்டலை. பணம் கட்டலைன்னா அவருக்கு கிடைச்சிருக்காது. அவர் பணம் கட்டியிருந்தா அவருக்கு பணம் கிடைச்சிருக்கும். அதுதான் நான் சொன்னேன் முன்னாடி. நான் வாசிக்கும் போது என்ன சொன்னேன்னா, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவது என்பது இழுக்குன்னு சொல்றேன். அது மாதிரி நீங்க தொடர்ந்து பணம் கட்டாம இருந்தா உங்களுக்கு பரிசு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டும் உங்களுக்கு பணம் கிடைக்காம இருக்கு.
எந்த ப்ரூஃபுமே இல்லை.
இல்லை? சரி, அப்ப அவர் கட்டலை, அதனால அந்த பரிசு அவருக்கு கொடுக்கல. அது என்ன பண்றது? கம்பெனிக்கு வச்சுக்கோமா. கம்பெனிக்கு சுபாஷ் என்டர்பிரைஸ் வந்துருச்சு. சரி, ரெண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து கேஷ் பரிசு இருபதாயிரம் கொடுக்க போறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி வாங்க, அவங்கள வந்து கொடுக்குங்க. வாங்க இல்லையா, வாங்க அம்மா, நீங்க வாங்க, ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்கம்மா. ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்கம்மா.
கலக்கி விடு.
நீ ஒரு கணக்கு கணக்கு. ம் ரெண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்டசாலி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கேஷ் பரிசு இருபதாயிரம் ரூபாய் கேஷ் பரிசு கிடைக்க போகுது. அந்த அதிர்ஷ்டசாலி பேரும் ஊரும் நாங்கள் இப்போ வாசிக்கிறோம்.
Valli Parveen sir, Puthanatham Pandi agent.
ம் சரி, பேர் வந்து வள்ளி பர்வீன், ஊர் வந்து புத்தாநத்தம், ஏஜென்ட் நேம் வந்து பாண்டி. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த இந்த கேஷ் பரிசு கிடைக்குது. அவங்களுக்கு நாளைக்கு வந்து நம்ம ஃபேக்டரியில வந்து வாங்கிக்கலாம். அடுத்து வந்து மூன்றாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து ஹோம் அப்ளையன்ஸ் செட்டு ஒரு நபர் கொடுக்க போறோம். அது எப்படின்னா, ஒரு அடுப்பு, ஒரு கிரைண்டரு, ஒரு மிக்சி, ஒரு குக்கரு, ஒரு ஹாட் பாக்ஸு, ஒரு இட்லி பணியார சட்டி, மொத்தம் அஞ்சு பொருள் கிடைக்கும். அந்த அஞ்சு பொருள் பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி மூணாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்து இப்போ நம்ம டோக்கன் தேர்ந்தெடுத்துருவோம். அதுக்கு முன்னாடி குளிக்கிங்க, வாங்க. ஆ வாங்க, அவர் வாங்க வாங்க, ஒரு டோக்கன் எடுத்துக்கோங்க.
ஹோம் அப்ளையன்ஸ் செட்டு மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்து குளிக்க குளிக்கிட்டு ஒரு டோக்கன் எடுத்துக்கணும். ஆ ம் டோக்கன் நம்பர் வந்து இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்தாம் நம்பர் டோக்கன் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆ
Shanmugavalli Sethupatti Pandi agent.
ஆ பேர் வந்து சமூகவள்ளி, ஊர் வந்து சேத்துப்பட்டி, கல்லுப்பட்டி பக்கத்தில் இருக்கிற சேத்துப்பட்டி, ஏஜே நேம் வந்து Pandi.
Pandi.
அவங்களுக்கு வந்து இந்த பரிசு கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் நன்றி தெரிவிச்சுக்கிறோம், வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அவங்க தொடர்ந்து பணம் கட்டியிருக்காங்க. அடுத்து நான்காவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து ஹோம் அப்ளையன்ஸ் செட்டு ஒரு நபர் கொடுக்க போகிறோம். அந்த கொடுக்கறதுக்கு முன்னாடி திருப்பி வாங்க, அவெல்லாம் கொஞ்சம் குளுக்க சொல்லுங்க. ம் விஜயனே வாங்க, நீங்கள் ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. சரி, டோக்கன் எடுத்து ஒரு கிளி கிளிக்கிட்டு எடுத்துருங்க. ம் டோக்கன் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழாம் நம்பர் டோக்கன் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு.
Bhuvana Trichy Parameswaram.
ம் ஆ புவனா, பேர் வந்து புவனா, ஊர் வந்து எடமலைப்பட்டி புதூர், ஏஜே நேம் வந்து பரமேஸ்வரம். அவங்களுக்கு வந்து இந்த ஹோம் அப்ளையன்ஸ் செட்டு பரிசா கிடைச்சிருக்கு. அவங்க தொடர்ந்து பணம் கட்டியிருக்காங்களா? பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பரிசு போய் சேருது. அவங்க வந்து என்ன பரிசு கொடுக்க போறோம்னா ஒரு ஸ்டவ் அடுப்பு, ஒரு கிரைண்டரு, ஒரு மிக்சி, ஒரு குக்கரு, ஒரு ஹாட் பாக்ஸ், இது மாதிரி அஞ்சு பொருள் கொடுக்க போகிறோம். அந்த டோக்கன் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு. ஊர் வந்து எடமலைப்பட்டி பு புதூர், பேர் வந்து
பர புவனா சார்.
புவனா, பேர் வந்து புவனா, ஏஜென்எம் வந்து பரமேஸ்வரன். அவங்களுக்கு இந்த பரிசு கிடைக்குது. அவங்களுக்கு வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அஞ்சாவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் உற்பத்தி பண்ண குயின் சைஸ் கட்டில், ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ ஒரு நபருக்கு கிடைக்க போது அதை நம்ம வண்டி வச்சு ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருவோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிற முன்னாடி திருப்பி ஒரு குலுக்கிக்கங்க. வாங்க குலுக்குங்க. நீங்கள் ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. குலுக்கிட்டு ஒரு டோக்கன் எடுத்துருங்க. ம் டோக்கன் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு.
செல்வராஜ் கல்லுப்பட்டி சுபாஷினி ஏஜென்சி.
ம் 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 பேர் வந்து செல்வராஜ், ஊர் வந்து நம்ம கல்லுப்பட்டி, ஏஜே நேம் வந்து Subashini Enterprises. நம்ம Subashini Enterprises நேரடியாக வந்து உறுப்பினர் சேர்ந்தவங்க. அவங்களுக்கு இந்த பரிசு கிடைக்குது. டோக்கன் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. பேருமா
Selvaraj.
Selvaraj, ஊர் வந்து கல்லுப்பட்டி, ஏஜென்ட் நேம் வந்து சுபாஷினி என்டர்பிரைஸ். அவங்களுக்கு அவங்க பணம் கட்டியிருக்காங்க, தொடர்ந்து அவங்களுக்கு பணம் கட்டியிருக்காங்களாம்மா, அவங்களுக்கு இந்த பரிசு கிடைக்குது. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் சுபாஷினி என்டர்பிரைஸுடைய அஞ்சாவது அத்தியாயத்தோட பதிமூன்றாவது மாத குழுக்களுக்கு நம்ம அஞ்சு பேரை தேர்ந்தெடுத்து அஞ்சு பேர்த்துக்கும் பரிசு நம்ம கொடுத்துட்டோம். பரிசு அறிவிச்சாச்சு. அது நாளைக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ்ல நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். இப்போ இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோடைய அஞ்சாவது அத்தியாயத்தோடைய பதிமூன்றாவது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைவருக்கும், அனைத்து உறுப்பினர்களுக்கும், வாடிக்கையாளர்களுக்கும், அது இல்லாமல் சோசியல் மீடியாவில் நம்ம ப பின்தொடரக்கூடிய சப்ஸ்கிரைபர், ஃபாலோவர்ஸ் மற்றும் சுபாஷ் என்ற யூடியூப் சேனலை நம்ம ப சப்ஸ்கிரைபர் மற்றும் அனைவருக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, thanks.